Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம காலில் தங்க கொலுசு தங்க மெட்டி அணியும் பெண்களா நீங்கள் அவசியம் இதை பாருங்க, விலை கொடுத்து விபரீதத்தை வாங்காதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தங்க ஆபரணங்கள் அப்படின்னாலே அது ஒரு புனிதத்தன்மை வாய்ந்தது, லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்தது. தங்கத்தில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்கிறாள். அப்படி இருக்கும் பொழுது அந்த தங்கத்தை காலில் அணிவது அப்படின்றது விபரீத அந்த ஒரு பலன்களை நம்மளுக்கு வந்து கொடுத்து விடக்கூடும். அதனால் காலில் இந்த தங்கத்தை வந்து கண்டிப்பாக அணியக்கூடாது. மேலும் காலில் இந்த தங்கத்தை அணிவதால் புத்திரஸ்தானத்தை பாதிக்கும் அப்படின்னு பெரியோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் வாத நோய் வருவதற்கும் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த லக்ஷ்மி தேவியை அவமதிக்கும் ஒரு விதமாக இந்த தங்கத்தை காலில் அணியும் போது அது வந்து லக்ஷ்மி தேவிக்கு கோபத்தை ஏற்படுத்தும் ஒரு செயலாகவும் சொல்கின்றார்கள். அதை பற்றி வீடியோவில் போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கத்தை பிடிக்காத பெண்கள் அப்படின்னு இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. அந்தளவுக்கு பெண்களையும் தங்கத்தையும் பிரித்து பார்க்கவே முடியாது. அது மட்டுமல்லாமல் இந்த தங்கத்தில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். அதனால் வீட்டு பெண்கள் குண்டுமணி அளவாவது கண்டிப்பாக தங்கத்தை அணிந்திருந்தால்தான் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள் அப்படின்றதும் நம்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே தங்கத்தை நாம் வந்து காலில் கொலுசாக அணிவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயலாக சாஸ்திரத்தில் பார்க்கப்படுகின்றது. ஏன்னா அந்த தங்கத்தை அது எவ்வளவு மேன்மையானது அப்படின்னு நமது முன்னோர்கள் கருதுனதுனால தான் நாம் அணியும் அந்த மாங்கல்யத்தை தங்கத்தில் வந்து செய்து போட வேண்டும் அப்படின்ற பழக்கத்தை நமது முன்னோர்கள் அந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் நம்ம வந்து கடைபிடித்து வருகின்றோம். அந்த அளவுக்கு மேன்மை பொருந்திய இந்த தங்கத்தை நீங்கள் வந்து காலில் அணிவது அப்படின்றது அந்த லக்ஷ்மி தேவியை அவமதிப்பதற்கு சமம். அது மட்டுமல்லாமல் இதில் நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. அதை வந்து நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். தங்க கொலுசு ரொம்ப நாட்களாகவே பல பெண்கள் வந்து அணிந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதாவது அது முன்னாடி ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாகரிக பெண்கள் அதை வந்து த எல்லாருமே வந்து அதை அணியறதுக்கு ஒரு விருப்பத்தை காட்டுவது அதிகமாயிருச்சு. நம்ம காசை கொடுத்து விலை கொடுத்து அந்த விபரீதத்தை விலைக்கு வாங்க வேண்டாம். அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் கால்களில் தங்கத்தை வந்து அணியவே கூடாது. அது மெட்டியாக இருந்தாலும் சரி அல்லது கொலுசாக இருந்தாலும் சரி, அந்த லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய இந்த தங்கத்தை நீங்கள் இடுப்பு வரைக்கும் தாராளமாக அணியலாம். ஒட்டியானம் வரை பெண்கள் வந்து தாராளமாக அணியலாம். இடுப்புக்கு கீழே நீங்கள் வந்து தங்கத்தை அணிவது அப்படின்றது சாஸ்திரங்களில் மறுக்கப்பட்டுள்ளது. ஏன் அப்படின்றத நம்ம வந்து பார்ப்போம்.
தங்கம் அப்படின்னாலே அது வந்து குருவுக்கு உகந்த ஒரு உலோகம். அந்த தங்கத்தை குரு வந்து நம்ம இடுப்பு வரைக்கும் குரு இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்வார்கள். அதாவது நம்ம உடம்புகளில் அந்த நவ கிரகங்களும் இருப்பதாக ஐதீகம். அந்த இடுப்பிலிருந்து தொடை வரைக்கும் இருக்கக்கூடிய பாகங்களை சுக்கிரனுக்கான இடம் அப்படின்னு சொல்வார்கள். அந்த கால் தொடையிலிருந்து அந்த கீழே காலின் பாத பகுதி வரை சனி கிரகத்திற்கு உரிய இடமாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கின்றது. அதனால் நமது பாதம் அப்படின்றது சனியின் அம்சம், இந்த தங்கம் அப்படின்றது குருவின் அம்சம். அதனால தான் அந்த குரு ஓரையில் தங்கம் வாங்குவது, ஒரு குண்டுமணி அளவாவது நீங்கள் தங்கத்தை குரு ஓரையில் வாங்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு தங்க குவியலாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. குரு பகவானின் பரிபூரண அருளும் ஆசியும் பெற்று அந்த தங்க ஆபரண சேர்க்கை அப்படின்றது அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இன்னுமே பார்த்தீங்கன்னா அந்த திருமணத்திற்காக அந்த பொண்ணு இருக்குவது, மாங்கல்யம் செய்ய கொடுக்கு கொடுப்பது அப்படின்றத இந்த குரு ஓரையில் தான் அவங்க வந்து செய்ய சொல்வார்கள். அதுதான் வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு கலாச்சாரம். இந்த தங்கத்தை வந்து ஏன் நம்ம காலில் போடக்கூடாது அப்படின்னா, கால் வந்து சனி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். குருவும் சனியும் வந்து பகை கிரகங்கள். அதனால் அந்த பகை கிரகத்தில் போய் நம்ம வந்து குருவிற்குரிய அந்த தங்கத்தை பாதத்தில் நீங்கள் போடும் பொழுது அது சனி தாக்கத்தை வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். அது மட்டுமல்லாமல் அது வந்து பெண்களுக்கு அந்த நரம்புகளை தூண்டுவது தங்கம் அப்படின்றது பார்த்திங்கன்னா வாத நோயை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் புத்திர ஸ்தானத்தை பாதிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இவ்வளவு நம்ம பிரச்சனையை வைத்துக்கொண்டு அந்த தங்கத்தை வந்து காசு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, நீங்கள் கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் சரி, அந்த காலில் தங்கத்தை போடுவதை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த தங்கம் வந்து லக்ஷ்மி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், மகாலட்சுமியின் வடிவம் அப்படின்னு. அதை வந்து நம்ம அந்த இடுப்பு வரைக்கும் போடும் பொழுது அந்த லக்ஷ்மியின் அம்சமாக இருக்கக்கூடிய அந்த தங்கம் காலில் போடும் பொழுது அது சனியின் அம்சமாக மாறி அது வந்து அந்த பலன்கள், நேர்மறை பலன்கள் அனைத்தும் எதிர்மறை பலன்களாக மாறும் அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்படுகின்றது. அதனால் நீங்கள் தங்கத்தில் அணியும் பொழுது அது நன்மையை விட தீமையே வந்து உங்களுக்கு அதிகமாக தந்துவிடும். இதை பெண்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இவ்வளவு விளக்கமாக சொல்கிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தங்கத்துக்கு தோஷம் இருக்கின்றது, ஆனால் வெள்ளிக்கு தோஷம் கிடையாது. அதனால் தங்கம் வந்து குரு அப்படின்னா வெள்ளி வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து எல்லா கிரகங்களுடையுமே உறவாக இருப்பார்கள். அதனால தான் அந்த சுக்கிரனுக்குரிய அந்த வெள்ளியை வந்து நீங்கள் சனியின் பாதம் பாதத்தில் தாராளமாக நீங்கள் வந்து போடலாம். அது வந்து உங்களுக்கு அந்த சனியின் தாக்கத்தை குறைக்குமே தவிர உங்களுக்கு வந்து அது தீமையை தராது. அதனால தான் காலில் மெட்டியும் அந்த கொலுசும் வந்து சுக்கிரனின் அந்த உலோகமான சுக்கிரனுக்கு உகந்த அந்த வெள்ளியில் போடுவது அப்படின்றது நிறைய நன்மைகளை பெண்களுக்கு வந்து கொடுக்கும். அது வந்து சாஸ்திர ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாக சரி, சயின்டிஃபிக்காகவும் சரி, அந்த வெள்ளி அப்படின்றது காலில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து உடம்புல அந்த எந்த விதமான அந்த நோயோ தீங்கோ உங்களுக்கு வந்து ஏற்படாது. சில பெண்கள் தவறாக நம்மகிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, நம்ம வந்து தங்கத்தை கொலுசாக போடலாம், அது வந்து நம்மளுக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு மதிப்பை வந்து கொடுக்கும் அப்படின்னு தவறாக நினைத்து அதை வந்து செய்கிறார்கள். நம்ம தங்கத்தில் ஊசி இருக்குன்றனால நம்ம அதை எடுத்து கண்ணில் வந்து வச்சுக்க முடியாது, அது வந்து நம்மளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் லக்ஷ்மி தேவியை அவமதிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் பெண்கள் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. அந்த லக்ஷ்மி தேவியை அவமதிக்கும் ஒரு செயல்தான் காலில் தங்கத்தை அணிவது. அதனால் பெண்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள், காலில் வந்து தயவு செய்து அந்த தங்கத்தை வந்து அணிவது அப்படின்றது உங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பை உடல் ரீதியாகவும் ஏற்படுத்தும், நம்ம குடும்ப ரீதியாகவும் அது வந்து சிக்கலை வந்து தந்துவிடும். மேலும் அந்த லக்ஷ்மி தேவியின் கோபத்திற்கும் நீங்கள் வந்து ஆளாக நேரிடலாம். அது மட்டுமல்லாமல் அந்த புத்திர ஸ்தானத்தை பாதிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு பெண்கள் வந்து இனிமேலாவது நம்ம வந்து முடியும், வாங்க முடியும் தங்க கொலுசு அப்படின்னா கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த தங்கத்தை வந்து கால்களில் போடாதீர்கள். நீங்கள் வந்து அந்த வெள்ளி கொலுசை அணியுங்கள். வெள்ளி மிஞ்சி, வெள்ளி மெட்டி அதை வந்து வாங்கி அணியுங்கள். அது வந்து உங்களுக்கு இந்த தங்கத்தை அணிவதை விட நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த சுக்கிர பகவானின் அருளையும் உங்களுக்கு கொடுக்கும். சனியின் அந்த ஒரு பாதிப்பும் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. அதனால் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.